புனித ரோஸ் வெனெரினி பெண்களுக்கு ஒளியாய் பிறந்த மாபெரும் ஆசிரியை. இத்தாலியின் அழகிய ஊரான விடர்போவில் 1656ஆம் ஆண்டு பிப்ரவரி தேதி 9ஆம் தேதி ஒரு சிறுமி பிறந்தாள். அவளின் பெயர் ரோஸ் வெனெரினி. அவளது தந்தை ஒரு புகழ்பெற்ற மருத்துவர், தாய் மிகவும் கருணைமிக்கவள். இவர்கள் நல்ல கத்தோலிக்க குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். ரோஸ் சிறு வயதிலிருந்தே பிரார்த்தனைக்கு பெருமை அளித்தாள். ஒரு நாள் 7 வயதில் அவள் ஒரு மர்மமான தீர்மானம் எடுத்தாள். நான் ஒரு நாள் புனிதவாளியாக வேண்டும். அவள் இதை சத்தமாகச் சொல்லவில்லை. ஆனால் இயேசு கேட்டார். விழிப்புணர்வும் வலி நிறைந்த இளமை வளர்ந்தபோது ரோஸ் ஒரு துறவியாக மாற வேண்டுமென எண்ணினாள். ஆனால் திடீரென்று அவளது தந்தை, பின்னர் அண்ணன் மற்றும் தாயார் வரை அனைவரும் காலமானார்கள். அவள் உடைந்தாள். ஆனால் அவள் இயேசுவை விட்டுவிடவில்லை. இப்போது என் வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் என்ற கேள்வி அவளை கிளறியது. ஒரு அழைப்பு, உலகத்தை மாற்றும் பணி. ஒரு நாள் தெருவில் நடக்கும்போது ரோஸ் சில பெண்கள் மற்றும் சிறுமிகள் கல்வி இல்லாமல் வாழ்வதை பார்த்தாள். அவர்களுக்கு தூய வாழ்க்கை, இயேசுவின் சத்தியம், எழுதல் எழுதுதல் எதுவுமே தெரியவில்லை. அவள் மனத்தில் ஒரு விசுவாசம் எழுந்தது. அவர்கள் கற்றுக்கொள்ளாவிட்டால் கடவுளை எப்படி நேசிப்பார்கள்? அதுவே இயேசுவின் அழைப்பு. முதலாவது பெண்கள் பள்ளி. ரோஸ் ஒரு சாதாரண வீட்டில் சிறுமிகளை கற்றதுடன் அவர்களுக்கு நம்பிக்கை வாழ்க்கையை கற்றுத்தந்தாள். அவள் இயேசுவை பற்றியும் புனிதமாக வாழும் வழிகளையும் அன்பாக பேசும் மொழியையும் கற்றுத்தந்தாள். அப்போது பெண் கல்வி சாதாரணமல்ல. சிலர் ரோஸை அவமதித்தார்கள், சிலர் தடுக்க முயன்றார்கள். ஆனால் ரோஸ் தைரியமாக கூறினாள், ஒரு பெண் கல்வி பெறினால் ஒரு குடும்பம் முழுவதும் ஒளியடையும். பல்வேறு பள்ளிகள். ஒரு நாட்டையே மாற்றிய ஆசிரியை ரோஸ் ஆரம்பித்த பள்ளிகள் இத்தாலியின் பல ஊர்களில் விரிந்தன. ஏழை மக்கள், இடைநிலை குடும்பங்கள் பலரும் ரோஸின் ஆசிரியை பணி மூலம் மாற்றமடைந்தனர். அவள் மற்ற பெண்களையும் ஆசிரியர்களாக உருவாக்கினாள். அவளது பாடம்: முன்னால் ஜெபியுங்கள், பின்னர் கற்பியுங்கள். உங்கள் வாழ்வே மாணவர்களுக்கு முதல் பாடமாகட்டும். திருத்தந்தையுடன் சந்திப்பு. பாபா கிலிமென்ட் XI ரோஸின் பணியை அறிந்து அவளை ரோமுக்கு பிழைத்தார். ரோமிலும் பள்ளி ஆரம்பித்தது. அவர் பார்த்ததும் கூறினார், ரோசா, நீங்கள் எங்களால் முடியாத காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பள்ளிகள் மூலம் நீங்கள் இத்தாலியையே தூய்மையாக்கப் போகிறீர்கள். இறுதிக் காலமும் புனிதத்துவமும். 1728 மே 7 ரோஸ் இயேசுவிடம் ஒளிந்து கொண்டாள். ஆனால் அவர் ஆரம்பித்த ஒளி தொடர்ந்து கொண்டே இருந்தது.
அவர் நிறுவிய மாஸ்டர் டெச் சிஸ்டர்ஸ் இன்று வரை பல நாடுகளில் பெண்களுக்கு கல்வியும் விசுவாசமும் கற்றுத் தருகிறார்கள். 2006 அக்டோபர் 15 திருத்தந்தை பெனடிக்ட் 16ஆம் அவரால் ரோஸ் புனிதவாளியாக அறிவிக்கப்பட்டார். இன்றைய உலகிற்கான ஒளி புனித ரோஸ் வெனெரினி பெண்களுக்கு கல்வி கொடுத்து படிக்க, எழுந்து நிற்க, கடவுளை நேசிக்க வழிகாட்டினார். அவரது வார்த்தைகள் நம்மை இன்றும் வழிநடத்துகின்றன. அன்புடன் கற்பியுங்கள், ஜெபத்துடன் நடத்துங்கள். உங்கள் வாழ்வே உங்களின் சக்தி. புனித ரோஸ் வெனெரினிக்கு ஜெபம். தூய ரோஸ் வெனெரினி, நீர் பெண்களுக்கு ஒளியாய், கல்வியாய், விசுவாசத்தாய் வாழ்ந்தீர். எங்களுக்கும் அறிவையும் அன்பையும் வழங்குங்கள். உங்கள் போல் நாங்களும் கடவுளின் பணிக்காக வாழ நலமளியுங்கள். ஆமென்.